மாட்டு வண்டியில வச்சு ராக்கெட்டை எடுத்துட்டு போய் ஏவிய காலத்திலிருந்து இன்னைக்கு நிலாவின் தென்துருவம் தொட்டு இருக்கிற அதிசயத்தை நிகழ்த்திட்டு இருக்கிற இஸ்ரோ, மார்ஸுக்கு நம்ம ஆட்கள் போய் குடிபுகுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்குது. மேபி 40-50 வருடங்கள் கழிக்க வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன். நடக்கலாம், நடக்கும், நடக்கும்.
கண்டிப்பா நடக்கும் இல்லையா சார்? எல்லாரும் வந்து நிலா முன்னாடிலாம் வந்து நிலாவை காமிச்சு சாப்பாடு ஊட்டிட்டு இருந்தாங்க. அப்புறம் நிலாவை காமிச்சு லவ் பண்ணாங்க. இப்போ நிலாவுக்கே கூப்பிட்டு போறேன் வாங்குற அளவுக்கு வந்து முன்னேறிடுச்சு. நிலாவுக்கு போயிட்டு வரணும்னா கிட்டத்தட்ட ஆரம்ப காலகட்டத்துல என்ன செலவாகும்னு நினைக்கிறீங்க? நான்லாம் இப்பவே சேர்க்க ஆரம்பிச்சிருவேன், ஒரு வாட்டியே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு. முடியுமா தெரியல.
சீட்டு போட்டு சேர்க்கலாம் இருக்கோம் சார்.
இல்லை இல்லை இல்லை, என்னை பொறுத்தளவுக்கு விமான பயணம் மாதிரி தான் விண்வெளி பயணமும் உருவாகுன்னு நினைக்கிறேன்.
ஆமா சார்,
ஒரு காலத்தில் விமானத்தில் பயணிக்கிறது எட்டாக்கனியாக இருந்துச்சு இல்லையா?
ரொம்ப எக்ஸ்பென்சிவ்.
இப்போ வந்து கண்டம் விட்டு கண்டம் விமானத்தில் போக முடியுது. கண்டம் விட்டு கண்டம் போன அதே மனிதன் நாளைக்கு கிரகம் விட்டு கிரகம் விண்வெளியில் விண்வெளி பயணத்தில் போவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாக்கப்படும் நினைக்கிறேன்.
ஆ.